இனிமேல் தான் இளம் சிங்கம் கரை இறங்குது. வாங்க, அற்புதமாக வர்றாரு. நல்லா கரவொலியோடு அவரை உற்சாகமான வரவேற்பை செலுத்தி கொண்டிருக்கிறோம்.
கூடியிருக்கும் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆசிரியர்கள் அறிவானவர்களே, அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அதை பற்றி நான் பேச வரல. ஆனால் அந்த அறிவை வந்து மாணவர்களுக்கு அவங்க எப்படி புகட்டுறாங்க அப்படின்றத பற்றி தான் நான் பேச போகிறேன். அதாவது எப்படி ஒரு கசக்கிற ஒரு மருந்தை கூட அவங்க அம்மா அந்த குழந்தைக்கு ஒரு தேன் பு தேன் கலந்து கொடுக்குற ஒரு இனிப்பாக மாற்றி கொடுக்குறாங்களோ, அதுபோல் அன்பை வந்து அன்பில் வந்து அறிவை ஆசிரியர்களை வந்து மாணவர்களிடத்திலே புகட்டணும்னு தான் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு, அன்பின் வலியது உயிர் நிலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அன்பில் தான் எல்லா உயிர்களுமே பிறக்குது அப்படின்றது தான் உண்மை. அதை தொடர்ந்து ஒரு குட்டி கதை மட்டும் ஒன்று சொல்கிறேன். அப்துல் கலாம் ஐயா வந்து நமது சேசுசபை குருவில உருவாக்கின திருச்சியில் சென்ட் ஜோசப் கல்லூரியில் வந்து படிக்கிறாரு. அவர் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்திலேருந்து இங்கே வந்தனால அவர் வந்து விடுதியில் தான் தங்கி படிக்கிறாரு. அவர் படிக்கும்போது ரூமில் கொஞ்சம் லோன்லியாக ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்காரு. அப்போ வந்து ஒரு ஃபாதர் வந்து அங்கிட்டு போகிறாரு. அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா வில்லியம் சே சேகுவேரா. என்னடா இந்த மாதிரி தனியாக உட்காந்துருக்க அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை எனக்கு ஒரு மாதிரி லோ இது ஷையாக ஃபீல் பண்ணுறேன், அம்மா அப்பா பார்க்கும் போல இருக்கு அப்படின்னு சொன்னோடனேவும் அவர் கை பையிலேருந்து ஒரு இன்லேண்ட் லெட்டரை வந்து டக்குன்னு எடுத்து கொடுக்குறாரு. இதில் அவர் எழுதி அவங்க அம்மா அப்பாவுக்கு வந்து அனுப்பிறாரு. இவர் மனசில் வந்து அது ஒரு ஆழமான பதிவாக பதிஞ்சிருக்கு. சில ஆண்டுகள் கழித்து அவர் வந்து பிரசிடென்ட் ஆனதுக்கப்புறம் சென்னை Loyala காலேஜ், அதுவும் நம்மளோட சேசு சபை குருக்களால் உருவாக்கப்பட்ட கல்லூரி தான். அங்கே வந்து இவர் ஒரு விழாவுக்கு போயிருக்காரு. அப்போ அந்த விழாவோட பிரின்சிபல்கிட்ட இவர் கேட்குறாரு, வில்லியம் சேகுவேரா வந்து எப்படி இருக்காரு அப்படின்னு. இல்லை, அவர் வந்து தவறிட்டாரு, அவரோட கல்லறை மட்டும்தான் இங்கே இருக்குது அப்படின்னு சொன்னோடனேவும் இவர் நான் போய் பார்க்கணும் அப்படிங்கிறாரு. ஒரு பிரசிடென்ட் வந்து அந்த ஒரு கல்லறையை போய் பார்க்கணும் பெரிய விஷயம். ஏன்னா ஷெட்யூல் அந்த மாதிரி எதுவுமே இல்லை, காட்ஸ்லாம் நோ சொல்கிறாங்க. இருந்தாலும் நான் போய் பார்த்தே ஆகணும் அப்படின்ட்டு போய் பார்க்குறாரு. அவர் வந்து மற்ற ஆசிரியர்களோட அறிவு வந்து அவர் வந்து பிரசிடென்ட் ஆகியிருக்கலாம். ஆனால் இந்த ஆசிரியரை போய் அவர் பார்க்குறாருன்னா அதுக்கு காரணம் வந்து அன்பு தான். ஒன்றும் ஒன்றுமே இல்லை நடுவர் அவர்களே, நம்மளது காலேஜ்லேயும் ஒர்க் ஜஸ்டிஸ் லவ், அதுதான் நம்மளோட கான்செப்டே.
ஆ
இங்கே கோச்சிக்காம கை தூக்குங்க, எத்தனை பேருக்கு உங்களோட ஆசிரியர்கள் வந்து அன்பாக இருந்தால் பிடிக்கும் அப்படின்னு.
அருமை அருமை. ஓ, ஓட்டு.
தூங்காதீங்க.
ஆ, ஓட்டு போடுங்க, ஓட்டு போடுங்க. அடேப்பா, அன்பா இருந்தால் பிடிக்கும். ஆ சரி,
இதுலேருந்தே நம்மளோட விழாவை முடிவு செஞ்சுக்கலாம்.
அவங்க எல்லாருக்கும் கை தூக்குவாங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது. நான் ஒன்றாவது படிக்கும்போது எங்கள் டீச்சர் ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க வந்து ஸ்லேட்டில் வந்து தீபக்னு எழுதுறா அப்படின்னாங்க. தீன்றதுவே திடீர்னு மலை அளவுக்கு பெருசாக எழுதிடுவேன், பின்பக்கத்தில் பாவம் எழுதிடுவேன், இக்க இடம் எழுதுற இடமே இல்லை.
சரி. ஆ,
இருந்தாலும் அவங்களை கொண்டு போய் காமிப்பேன், இல்லை நல்லா எழுதுக்கடா தீபக் அப்படின்னு சொல்லி அவங்க என்கரேஜ் பண்ணாங்க. அதனால தான் இன்றைக்கி என்னோட ஹேண்ட் ரைட்டிங் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
வேற ஒன்றும் இல்லை, டீச்சர் இன்னொரு ஸ்லேட்டு கட்டுவேன்னு பயந்துருப்பாங்க.
அவங்க வந்து அங்கே வந்து என்கிட்ட அவங்களோட அறிவை தான் காட்டலை, என்னோட அவங்களோட அன்பை காட்டினாங்க. நீ நல்லா பண்ணுன அப்படின்னு சொல்லி மோட்டிவேட் பண்ணாங்க. அதனால எனக்கு என்ன இன்னைக்கு நல்ல ஹேண்ட் ரைட்டிங் வந்திருக்கு நான் நம்புகிறேன். இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நாமக்கல் பக்கத்தில் குமாரபாளையம் அப்படின்னு ஒரு இடம். அங்கே வந்து முந்நூறு மாணவர்கள் சேர்ந்து எண்பத்தி மூணு வயது ஆசிரியர் ஒருத்தருக்கு வந்து
ஆ
ஒரு வீடு ஒன்று கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த வீடு பேர் வந்து குரு நிவாஸ். ஏன் கட்டி கொடுத்தாங்கன்னா மற்ற ஆசிரியர்கள் மாதிரி அவர் இல்லாமல் வெள்ளனாவே ஸ்கூலுக்கு வந்து இந்த கொஞ்சம் படிக்காத மாணவர்களை ஸ்பெஷல் கிளாஸ் மாதிரி வச்சு ஈவினிங்கும் வச்சு அவர் அனுப்பிச்சி விட்டாரு. மற்ற ஆசிரியர்கள் அந்த ஸ்கூல் டயத்தில் நடத்தின அறிவு அவங்களுக்கு ஈர்க்கலை. இவர் நமக்குன்னு கேர் எடுத்து பண்ணார் அப்படின்றனால எண்பத்தி மூணு வயதுலேயும் அவர் வந்து ஒரு குருவிலாஸ் அப்படின்னு ஒரு வீடை கட்டி கொடுத்துருக்காங்க. ஒன்றுமே இல்லை நடுவர்களே, வகுப்பறைங்கிறது வந்து ஒரு கருவறை மாதிரி. மாணவர்கள் வந்து வீட்டில் வந்து பிறக்கிறோம், ஆனால் வகுப்பில் தான் வளர்கிறோம். அப்படின்றப்ப நாங்கள் வந்து மாண ஆசிரியர்கிட்ட எதிர்பார்க்கறது வந்து அன்பை, ஒரு பெற்றோரிடம் இருந்து கிடைக்கிற ஒரு அன்பை தான் நாங்கள் வந்து எதிர்பார்க்கிறோம். எப்போதுமே அக்கறையுடன் நம்பிக்கையுடனும் அன்பு காட்டும் ஒரு கவனிப்புடனும் நம்மளை வந்து ஒரு ஆசிரியர் வந்து நெருங்குறாங்கன்னா கண்டிப்பாக அந்த மாணவர் வந்து எந்த காலத்துலையுமே எங்கேயுமே தோக்க மாட்டான். அது நிச்சயமாக நடைபெறும். இங்கே கல்லூரிக்கு வர மாணவர்கள் எல்லாருமே புத்தக சுமையை மட்டும் சுமந்துட்டு வரல, மனசில் நிறையா கஷ்டத்தையும் தான் சேர்ந்து சுமந்துட்டு வராங்க. அதனால் மாணவர்களுக்கு வந்து ஆசிரியர்கள் ஒரு நல்ல நண்பனாகவும் இருந்து அவங்கள புரிஞ்சுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். எனக்குமே மேடையில் பேசுறது கொஞ்சம் அலர்ஜி தான்,
ஆ
மேடையில் பேசுறது கொஞ்சம் அலர்ஜி தான். ஆனால் இதுதான் என்னோடய வளர்ச்சி அப்படின்ட்டு என்னோடய வளர்ச்சிக்கு காரணமாக இருந்த எனது ஜெகதீஸ்வரி அம்மாவிற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அழகு அழகு, அற்புதம் அற்புதம், பிரமாதம். ஆ, ரொம்ப பேச தெரியாதுன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய விஷயத்தை டம்மு டம்முன்னு போட்டார். அப்துல் கலாம் அவர்கள் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை நம்ம படிச்சுட்டாலே ஏன் எல்லாரும் அப்துல் கலாம் அப்துல் கலாம் அப்துல் கலாம்னு சொல்கிறோம் அப்படின்னா, அவர் தான் இளைஞர்களின் கனவு நாயகனாக இருந்தார். வேற ஒன்றும் கிடையாது. வேற எந்த தலைவனுக்கும் கிடைக்காத ஒரு புகழ் தென்கோடியிலே பிறந்த, ராமேஸ்வரத்தில் பிறந்த இவருக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது உங்களை பார்த்தாலே எனக்கு நல்லா தெரியுது. நிச்சயமாக நீங்கள் மிகப்பெரிய ஒரு நிலைக்கு வர முடியும் என்பதை அழகாக சொல்லியிருக்கிறார்.